எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன். K S V Tamil channel அடியார் பெருமக்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவானது, உங்களால் காசிக்கு போக முடியவில்லையா? இனி கவலை வேண்டாம். காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதில் ஒரு அணு அளவு கூட குறையாமல் கிடைக்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அந்த ஆலயம் எங்கே இருக்கிறது என்று பார்ப்பதற்கு முன் இந்த ஆலயத்தில் ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக ulavarabani நடைபெற்றது. இந்த உழவாரப்பணியை சிறப்பாக நடத்தியவர்கள் ஆடல் அரசன் அர்ப்பணி அறக்கட்டளையும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உழவாரப்பணி குழுவும் இணைந்து சிறப்பாக நடத்தி தந்தார்கள். இந்த ஆடல் அரசன் அர்ப்பணி அறக்கட்டளையின் நோக்கமானது மாதம் ஒரு கிராம சிவ ஆலய ulavarabani செய்வது, வருட ஒரு கிராம சிவ ஆலயத்தை அந்த ஊர் மக்களுடன் இணைந்து சைவ ஆகம முறைப்படி கும்பாபிஷேகம் செய்து அதை அந்த பகுதி மக்கள் ஆதரவுடன் பராமரித்தும் இன்னும் பல நற்காரியங்கள் செய்து வருகிறார்கள். இந்த உழவார பணியில் நூறுக்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு உழவார பணியை சிறப்பாக செய்து முடித்தார்கள். அந்த அடியார் பெருமக்களின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன். இந்த ஆலயம் தமிழ்நாட்டில் உள்ள Tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் பாளையங்கோட்டையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கும் விஷாலாட்சி சமேத Kasi Visvanathar ஆலயம் அமைந்துள்ள இடம்தான் Seevalaperi. இவ்வாலயம் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் வன்னிமரம். இவ்வாலயம் ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமும் கூட. இந்த ஆலயத்தில் நாற்பது வருடங்களுக்கு முன்பு வரை தேர் ஓடியதாகவும் சில காரணங்களால் தேர் ஓடாத நிலை ஏற்பட்டு சேதமடைந்த தேரை திருப்பணி செய்து மீண்டும் இந்த வருடம் தேர் திருவிழா நடைபெற இருக்கிறது.
காசிக்கு சென்று கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்துவிட்டு ராமேஸ்வரம் செல்வது எப்படி வழக்கமோ அதே போன்று தென் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தின் அருகில் உள்ள தாமிரபரணி ஆற்றில் குளித்துவிட்டு இந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து ராமேஸ்வரம் சென்று அன்றே வீடு திரும்பி விடுகிறார்கள். பொருளாதார வகையில் முன்னேற்றம் இருந்தாலும் உடல் ஒத்துழைக்காத காரணத்தினால் காசிக்கு செல்ல முடியாதவர்கள் காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதில் ஒரு அணு அளவு கூட குறையாமல் கிடைக்கக்கூடிய இந்த ஆலயத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆன்மீக தகவல் பயன் உள்ளது என்று உணர்ந்தால் காசி விஸ்வநாதரின் அனுக்கிரகத்தை மற்றவர்கள் அடைய உங்களால் முடிந்த அளவு இதை பகிருங்கள். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கேஎஸ்வி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வளமுடன் நலமுடன் உலக மக்கள் அனைவரும் இருக்க இந்த காசி விஸ்வநாதரின் திருவடிகளை போற்றி பணிகின்றோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாயவே.
அது காரணம் என்ன? என் நெஞ்சில என் நாக்குல சிவபெருமானை தவிர நான் வேற யாரையும் சுமப்பதே கிடையாது, சுமப்பதே கிடையாது. அது சு- சுமையான சுகம். அந்த சுமையை சுமந்து பாருங்க, அப்படியே சாமி மேல கொண்டு போயிட்டே இருப்பார். அப்படியே மேல கொண்டு போவார், மேல கொண்டு போவார், மேல கொண்டு போய் எல்லா இடத்தையும் காட்டுவார். காட்டாதனமெல்லாம் காட்டி பின்னை கேளாதனமெல்லாம் கேட்பித்து மீட்டேயும் வந்து ஆட்கொண்டார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.